வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஆட்டு ஈரல் மிளகு சீரக கறி தான் பார்க்க போறீங்க. வாங்க, இந்த ஆட்டு ஈரல் மிளகு சீரக கறி நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் ஈரல் மிளகு சீரக கறி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து ஊர் ஆட்டு இறைச்சி ஈரல் எடுத்திருக்கிறேன். ஈரலை வந்து சின்ன சின்னனாக கட் பண்ணி எடுங்க. நான் சின்ன சின்னனாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் வந்து நான் சமைக்கும் போது உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ வாங்க இந்த மிளகு சீரகம் ஈரல் கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு ஈரல் கறி சமைக்கிறதுக்கு முதல்ல வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் மிளகு சீரகம் உடனே வறுத்து திரித்து போடுறது நல்லா. அதால் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து மிளகு சீரகத்தை போட்டுக்கொள்கிறேன். அதோடு எடுத்து வச்சுக்க பெருஞ்சீரகத்தையும் போட்டு இது நல்லா ஒரு வாசம் வரும் வரையும் நாங்கள் இதை வறுத்தெடுக்க வேணும். அடுப்பை வந்து நல்லா கம்மி தீயில வச்சுட்டு இதை நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த ஈரல் கறிக்கு நல்லா இருக்குது. நல்லா ஆறுதலாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த மிளகையும் சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மிளகு சீரகம் நல்லா வறுபடட்டுக்கும், நல்ல ஒரு வாசம் பெறும். அப்போ இறக்க சரி. இந்த ஆட்டு ஈரல் கறி வந்து இந்த மிளகு சீரக கறி வந்து ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான உணவு. கிழமையில் ஒருக்கா இல்லை ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா நீங்களும் இந்த ஆட்டு ஈரல் வேண்டி மிளகு சீரக கறி வச்சு சாப்பிடுங்க. அப்போ நல்லா உடம்புக்கும். இப்போ இதை நல்லா வறுபடட்டுக்கும் வறுபட்டு வரதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் வந்து நல்லா வறுபட்டுட்டுது பாருங்க. இப்படி நல்லா வாசம் பெறும் வரையும் வறுத்தெடுக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுட்டு நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற விடுவோம். ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்செடுக்க வேணும்.
இப்போ வந்து நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன் ஈரல் கறி காய்ச்சறதுக்கு. இதில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் பாவிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விடுங்க, கணக்க விட தேவையில்லை. இப்போ இதில் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் சூடுறது. இதில் வெறும் ஒரு ரெண்டு பிஞ்சளவு சோம்பு போட்டுக்கொள்ளுறேன். அதோட வந்து இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டுக்கு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்களன்னு சொன்னால் தான் நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கி நல்லா பாருங்க வந்துட்டுது, கோல்டன் ப்ரௌன் ஆகிக்கொண்டு வருது. இதில் வந்து நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இது இதில் பச்சை வாசனை போகும் வரை நாங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்க இந்த ஈரலை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த ஈரலுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுறேன். அதோட உப்பு எடுத்துருக்கேன், உப்பும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வையுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா ஈரல் நல்லா அவிஞ்சிட்டு இதில் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நடுவால் கீறிட்டு இப்படியே போட்டிருக்கிறேன் பச்சை மிளகாய். இப்போ பாருங்க, இது நல்லா அவிஞ்சு சுருண்டு வதங்கிட்டுது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகு சீரக தூளை வந்து நான் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இப்படி ஏறாக்கி கொள்ளலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டீங்களா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமென்றதால நான் கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிறீங்களன்னு சொன்னாலும் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுது என்னுடைய ஆட்டீரல் மிளகு சீரக கறி. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மிளகு சீரக கறி வந்து இறக்கி கொள்ளலாம். நாங்கள் இறக்கிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ வந்து ஈரல் கறி ரெடி ஆகிட்டு நாங்கள் அடுப்பை ஓ பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விடுறேன். கணக்க விட்டுடாதீங்க, ஒரு ரெண்டு மூணு ரோப் விட்டிங்களா காணும் இந்த ஈரல் கறிக்கு. இப்போ ஈரல் கறி வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்படித்தான் அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு எல்லாம் இந்த ஈரல் கறி மிளகு சீரக கறி வச்சு கொடுப்பாங்க பாருங்க. இப்படித்தான் எங்களோட யாழ்ப்பாணத்தில் செய்கிறது. இப்போ நாங்கள் சர்விங் போலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆயிட்டுது எங்களோட ஆட்டு ஈரல் மிளகு சீரக கறி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்து செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறந்துடாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி என்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.